Happy Pongal.
அவ்வளவுதான் கட்டி ஓரமா உட்கார வச்சு வீடியோ ஏதாவது வருமா? கூப்பிடுறியா?
வந்து நிக்க சொல்லுவா. அமைதியா இருங்க, கை தட்டுங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல், இப்போ எல்லாரும் நாங்கெல்லாம் ஒரே மாதிரி இந்த வேட்டி சட்டெல்லாம் போட்ட உடனே ஏதோ அரசியல்வாதிகள் அரசியல் சம்பந்தமா ஒருவேளை சின்ன தளபதியா இல்லை இளைய தளபதியா இல்லைன்னா திடீர் தளபதியா எதுவுமே கிடையாது. உங்களில் ஒருத்தங்க தான் நாங்கள். யாரு? கிராமத்தான். நம்ம படித்தது வளர்ந்தது எல்லாமே கிராமங்களில், திருநெல்வேலி மாவட்டம். இப்போ ஒவ்வொரு மாவட்டங்களில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா உங்களை மாதிரி முதியவர்கள் அப்புறம் இவங்களெல்லாம் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து பொருட்கள் அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு வரோம். அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ், மீட்கும் கரங்கள். பின்னாடி பார்த்தீங்க இல்லைங்களா, மீட்கும் கரங்கள் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். இது படிக்க வருமா? தெரியுதுங்களா? படிக்கிறீங்களா? தெரியுதா பாப்பா? படிப்பியாமா? என்ன சொல்லு, படி. இல்லையா? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்க கவலை கண்ணீர் கஷ்டம்லாம் என்ன ஆயிரும், மாறிடுச்சு அப்படின்ட்டு. அது போக வந்து உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னுட்டு இந்த பாக்ஸில் சாப்பாடு வச்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க பாருங்க, நம்ம என்ன சொல்லுவோம், தர்மாஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், நோயாளிகள் கூட இருக்கிற கணவனுக்காக மனைவி இருப்பாங்க, மனைவிக்காக கணவன் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களை மாதிரி 1000 பேர் நீங்க பார்த்துருப்பீங்க. அரசியல் ஆகட்டும், அரசியல் சார்பற்றதாகட்டும், எதுவாக இருந்தாலும், இல்லை மனிதாபிநயத்தோட பண்றவங்க யார் பண்ணாலும், இப்போ எங்களை மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து வருவோம் போவோம். ஆனால் அதாவது எப்படி சொல்லுவாங்க, கஷ்டமான வேலை அப்படின்றது இருக்கு. கஷ்டமான வேலை அப்படின்னா ஒரு இங்க இருக்கிற ஒரு 100 கிலோ சிமெண்ட்டை தூக்கி ஒரு இடத்துல வைக்கிறது கஷ்டமான வேலை. ஆனா தொல்லை பிடிச்ச வேலைன்னு ஒண்ணு இருக்கு. என்ன சொல்லுங்க? ஒண்ணும் இல்லை. இங்க எல்லாம் அக்கா மாதிரிலாம் இருக்கியா? உங்க வீட்டுக்காரு கணவன் இல்லாதவங்களாம் இருக்கீங்களோ? இருக்கிறீங்க. கணவன் இருக்கும்போது உங்க வீட்டுக்கார தொல்லை பண்ணி என்ன பண்ணிருப்பீங்க? ஒரு புடவை எடுக்க போயிருப்பீங்க. கரெக்டா? ஒரு புடவை எடுக்கிற வேலை தான். ஆனா அது வந்து தொல்லை பிடிச்ச வேலை. சிமெண்ட் மூட்டை தூக்குறத விட ரொம்ப ரொம்ப பாருங்க, கரும்பே டென்ஷன் ஆயிடுச்சு, கோவம் வந்துருச்சு. போவோம். அப்போ இப்ப நாங்க சென்னையில இருந்து இந்த வாலிப தம்பிமார்கள் உங்களுக்காக வந்து புது புடவை, புது ட்ரெஸ், சட்டை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து இவங்களை பொறுத்தவரை கடினமான வேலைன்னு வச்சுங்களேன். என்ன, கடைக்கு போனோம், போய் துணிமணிகள் ஒரே மாதிரி ஒரே, ஏன்னா எல்லாரும் கிராமத்து மக்கள், உங்களுக்குள்ள உனக்கு அதை கொடுத்துட்டான், எனக்கு வந்து பச்சை கலரு, எனக்கு உனக்கு வெள்ளை கலரு, உனக்கு நல்ல சேலை கொடுத்துட்டான், எனக்கு கம்மி இது கொடுத்துட்டான், எதுவுமே இருக்கக்கூடாது, பொதுவாக அள்ளி போட்டு வந்துடுறாங்க. இது வேணா கஷ்டமான வேலைன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி கரும்பு நேற்று இங்கே தான் வாங்கணும், உங்க மாவட்டத்துல தான் என்ன பண்ணோம், பஜார்ல இருந்து பஜார்ல இருந்து வாங்கணும். இவங்களே தான் வெட்டினாங்க, வாங்கி அப்புறமா என்ன பண்ணோம், டாடா ஏஸ்ல ஏத்தி அதை கொண்டு வந்து அவங்க சட்டையெல்லாம் அழுக்காகி போச்சு. இது கஷ்டமான வேலை. ஓகே, கஷ்டமான வேலை செஞ்ச அது போக pongal காலையில இருந்து அதை கிண்டி பேக் பண்ணி கஷ்டமான வேலை செஞ்ச இவங்களை என்ன பண்ணிடுவோம், பாராட்டிடுவோமா? இப்போ அண்ணன் என்ன பண்ணுவோம், பாராட்டுவோம். ஏன்னா அண்ணன் பண்றது வந்து தொல்லை பிடிச்ச வேலை. உங்களை கூட்டு வந்திருக்காங்க பாருங்க, கஷ்டத்தோட இது தொல்லை பிடிச்ச வேலை. ஆமா, கஷ்ட வேலைன்றது ரொம்ப, அது என்ன சொல்றது, ரொம்ப ஈஸி, முடிஞ்சு போச்சு ஒரே டைம்ல. ஆனா இப்போ உங்களை இப்ப கிராமத்துல இருந்து ஒரு 40-50 பேரை கூட்டு வந்திருக்காங்க. எத்தனை பேரு இப்ப அண்ணனை சும்மா விடுவாங்கன்னு நினைக்கலாம்? ஏழை ஆளு பார்த்து கூட்டு போயிட்டா, உனக்கு வேண்டப்பட்டவங்களை கூட்டு போயிட்டா, கரெக்ட் தானே? ஆமா. இந்த மாதிரி பலவிதமான என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஒரு தடவை ஒரு ஹாஸ்பிட்டல்ல இப்ப சொன்னேன் இல்லைங்களா, இந்த சாப்பாட்டுல உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு பாக்ஸ்ல வச்சு சாப்பாடு கொடுக்குறோன்ட்டு ஒரு 100 சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போயிட்டோம். எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டோம். கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நல்லா தெம்பா இருக்கவங்க எல்லாம் ஓடி வந்து வாங்கிட்டாங்க. தெம்பு இல்லாதவங்க உட்கார்ந்துருக்காங்க. அந்த தெம்பு இல்லாதவங்க கிட்ட கொடுக்க போறதுக்குள்ள எங்களுக்கு சாப்பாடு காலியாகி போச்சு. நல்லது செஞ்சு திட்டு வாங்கணும். ஆமா, நல்லது செஞ்சு எல்லாம் ஆள் பார்த்து குடிக்கியா, பாரு குமரிகளை பார்த்து கொடுத்துட்டாங்க, எங்க வயசானவங்களை விட்டுட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மாதிரி பழி சொற்கள், இந்த மாதிரி அவப்பெயர் யாருக்கு ஏற்படும் தெரியுங்களா? எங்களை மாதிரி வந்து கொடுத்துட்டு போறவங்களுக்கு கிடையாது, இவரை மாதிரி உள்ளவங்களுக்கு தான். இவரை மாதிரி இவர் மட்டும் கிடையாது. அண்ணன் பேர் என்ன, மணிகண்டன் இல்லைங்களா? மணிகண்டன் அண்ணனுக்கு மட்டும் கிடையாது. இதே மாதிரி பல மணிகண்டன் அண்ணன் மாதிரி பல கிராமங்கள்ல இருக்காங்க. இவங்களுக்கு தான் வந்து. அதனால நீங்க என்னைக்குமே எங்களை மாதிரி வந்து கொடுக்குறவங்க, நாளைக்கு அரசியல்வாதிகள் உங்களுக்கு புடவை கொடுத்தாலும் சரி, இல்ல வேற எந்த எங்களை மாதிரி என்ஜிஓக்கள் வந்து, என்ஜிஓன்னா என்னமோ நினைச்சு பயந்துடாதீங்க, ஒண்ணும் இல்லை, அது சும்மா எப்படி சொல்றது, ஒரு நற்பணி மன்றம். எம்ஜிஆர் நற்பணி மன்றம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க காலங்கள்ல தெரியும். அந்த மாதிரி இது. அப்போ யார் வந்து கொடுத்தாலும் யார் வந்து போனாலும் உங்களுக்கு மெயின் யாரு? இவர் தான். இவர் தான் தொல்லை பிடிச்ச வேலை பார்க்குறாப்புல. அப்போ அண்ணனுக்கு என்ன பண்ணலாம், பலமா கை தட்டிடுவோமா? அதே மாதிரி இதை எங்களை கொடுக்க வச்சது, கொடுக்க சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பைபிள் தெரியும் இல்லைங்களா? இப்ப நான் இது வந்து கிறிஸ்டியானிட்டி உங்களை அந்த இது எண்ணத்துல பேசல. ஏன்னா அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா எம்மதமும் சம்மதம் அந்த ஒரு இதுதான். என்னன்னா, இந்த சிறியவர்கள் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ, உடல் ஊனமுற்றவங்க, கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டவங்க, அப்புறம் கணவன் இல்லாத விதவைகள், அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்க என்ன செய்றீங்களோ அதை எங்களுக்கே செஞ்சீங்க, எனக்கே செஞ்சேன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு இன்னைக்கு பல பேர் உதவி செய்யறதுக்கு காரணம் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரு அந்த மாதிரி சொல்லலைன்னு வச்சீங்களேன், நீ பணக்காரனை தேடிப்போ, நீ நல்லா கோட் ஷூட் போட்டவங்களை தேடிப்போ, நீ வந்து என்ன பண்ணு சோபால ஏசி ரூம்ல இருக்கிறவங்களை தேடிப்போ, இந்த மாதிரி வேட்டி சட்டை கட்டினவங்களை தேடிப்போ அப்படின்னா நாங்க எங்க போயிருப்போம்? இந்த கிராமத்துக்கு வந்து இந்த மரத்தடியில உட்காந்து செய்ய போறதில்ல, தேவையில்ல. ஏன்? நம்ம இயேசு கிறிஸ்துவே சொல்லிட்டாரு, பணக்காரங்களை தேடிப்போ, நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிறவங்களை தேடிப்போ, கணவன் இருக்கிற மனைவிமார்களை தேடிப்போ, இப்படின்னு நாங்க போயிருப்போம். ஆனா இயேசு கிறிஸ்து உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு செய்யறது அவருக்கே. இப்போ உங்களுக்கு கொடுக்குற இந்த இனிப்பு pongal யாரு? நீங்க சாப்பிடுறது யாருக்கு போகுது? இப்ப அம்மா சாப்பிடுறது, அம்மா காமிங்க, அம்மா சாப்பிடுற இந்த இனிப்பு pongal ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாப்பிடுறாரு. ஐயா சாப்பிடுற இனிப்பு pongal யாரு சாப்பிட போறா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாப்பிடுற போறாப்புல. இந்த கரும்பு முதல் கொண்டு இன்னைக்கு நீங்க சாப்பிடல, உங்க வாய் மூலமா நீங்க சுவைக்கிற சுவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரு சாப்பிடுறாப்புல. நீங்க போடுற ட்ரெஸ்ஸு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு. அந்த மாதிரி அந்த செய்ய சொன்னேன். அப்ப இந்த இதுக்கு காரணம் நானாகட்டும், நம்ம பசங்களாகட்டும், முதல்ல சொன்ன மணிகண்டன் ஐயாவாகட்டும், எல்லாரையும் செய்ய வச்சது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு என்ன பண்ணலாம்?
ஜெபிக்கலாம். துதிக்கிறேன் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. அப்பாய் மட்டும் ஜீவன் சுக பலன் கொடுத்து பாதுகாத்து எங்க எல்லாரும் இந்த நாளில் கூட்டி சேர செஞ்சீங்களே, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த நாளில் கூட ஏசப்பா கண்ணின் மணி போல பாதுகாத்து ஏசப்பா எங்க எல்லாருக்கும் நல்ல இயற்கை சூழ்நிலை அமைச்சு கொடுத்த தயவுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா கடந்த நாட்களில் கூட நாங்கள் நல்லா பிளான் பண்ணி ஏசப்பா இந்த கள்ளக்குறிச்சிக்கு வந்து ஏசப்பா இங்கே இருக்கிற எல்லாருக்கும் உதவி பண்ணணும் நாங்கள் நினச்சப்ப நீங்கள் ஏசப்பா எங்க கூட பேசுனீங்க ஏசப்பா. இன்னைக்கு கூட எல்லாரையும் பார்த்து நாங்கள் நல்ல விதமாக ஏசப்பா உங்களோட அன்பை அறிவிக்க ஏசப்பா எல்லாரும் கூட இணைந்து எம்மதமும் சம்மதம்னு ஏசப்பா ஒரு அருமையான பொங்கலை கொண்டாட நீங்கள் கிருபை செஞ்ச தயவுக்காக நன்றி ஏசப்பா. இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. வருகையில் பாதுகாத்த தேவன் போகையில பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பொருட்களையும் ஏசப்பா இவங்க சந்தோஷமே வாங்கி ஏசப்பா சந்தோஷமா ஆசீர்வதித்து இது போல பல பேர்களுக்கு இவர்கள் உதவியா இருக்கு நீங்க உதவி செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்திக் கொள்ளுங்க ஏசப்பா. இதுக்கு உதவி செஞ்சு எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ரெக்கவரிங் ஆன்சர் கூட உங்க கருத்துல ஒப்பிக்கிறோம். உங்க ஆசீர்வாதத்தோட இன்னும் பல பேர்களை சந்திக்க வளர நீங்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஐயாவை பத்தி என்ன சொல்லணும்னா, இதே மாவட்டத்துல வேற இடத்துல வச்சு ஏற்கனவே ஒரு தடவை அரிசி பருப்பெல்லாம் கொடுக்க வந்தோம். அந்த மாதிரி உடல் ஊனமுற்றவங்க, கணவனை இழந்தவங்க, அவங்களுக்கு கொடுக்க வரும்போது ஐயா வந்து பாத்தீங்கன்னா 25 கிலோ அரிசி ஒத்தாளா தூக்கி என்ன பண்ணிட்டாப்ல, அவருக்கு கொடுத்தது என்னமோ கம்மி தான், அவர் உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஐயா ஒத்தாளா தூக்கி தோல்ல வச்சு நடந்துட்டாப்ல.
நான் கூட ஐயா இதெல்லாம் நீங்க எப்படியா தூக்குவீங்களா அப்படின்னு கேட்டோம். எனக்கே இதுவா டவுட்டா இருந்துச்சு. இப்ப கூட இப்ப வரும்போது கூட ஐயா வந்து என்ன பண்றாங்கன்னா, நான் தூக்குறேன், அந்த தம்பிமார்கள் கிட்ட கேட்டு பாருங்க, தூக்க விட மாட்டேங்க அப்பல, நான் தூக்குறேன் என்கிட்ட கொடு என்கிட்ட கொடுன்ட்டு. ஆமா, அந்த மாதிரி ஐயா வந்து உங்களுக்காக என்ன பண்றாங்க அம்மாவுக்கும். அதனால இனிமே உங்களுக்கு கொடுக்குற ட்ரெஸ் எல்லாமே ஐயா கையால கொடுப்பாங்க. கண்ணன் ஐயா வாங்க ஐயா, அதை கொடுத்துட்டு வாங்க அம்மாட்ட. கரும்பு அப்படி செட்டு செட்டா ஒவ்வொருத்தரை கொடுத்து கொடுத்து அனுப்பிச்சுடுவாங்க. ஐயா நீங்க கொடுக்குற எல்லாருக்கிட்டையும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு சொல்லி கொடுங்க.
ம் சரி.
சொல்லுங்க, அண்ணன் கிட்ட சொல்லுங்க.
pongal துக்கம் சந்தோஷம் சந்தோஷம் மாறும்.
துக்கம் சந்தோஷமா மாறும். ரொம்ப நன்றி.
pongal துக்கம் சந்தோஷமும் மாறும்.
இல்லைண்ணா இப்படி திரும்புங்க.
pongal துக்கம் சந்தோஷமும் மாறும். விடுங்க.
இங்கம்மா.
pongal துக்கம் சந்தோஷம் மாறும். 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 pongal துக்கம் சந்தோஷம் மாறும்.
அங்க பாரு, அங்க பாரு. அவங்க யார் கூட? அப்படி கொடுங்க.
pongal துக்கம் சந்தோஷம் மாறும்.
அங்க பாரு. வாங்கி. 13 வயசு, 13 வயசு.
pongal துக்கம் சந்தோஷம் மாறும்.
10 வயசு.
pongal துக்கம் சந்தோஷம் மாறும்.
அங்க திரும்ப.
இந்த பாரு.
13 வயசு.
அக்கா
இங்க சூளாங்குறிச்சி தாங்க சாமி துறை.
நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்க்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி.
இன்னும் தொடர்ந்து இதே மாதிரி நிறைய உதவி பண்றதுக்கு நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க.
மக்கள் நல்வாழ்வு தந்திடவே சேவை செய்வோம்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம்.